நேரடியா பார்த்தாங்க ஆனா அவங்க அதையும் பொய்னு சொல்லி நிராகரிச்சாங்க இந்த அற்புதம் சந்திரனும் பிளந்து விட்டது அவர்கள் ஓர் அத்தாட்சியை பார்த்தால் அதை புறக்கணித்து விடுகிறார்கள் சூனியமாகும் என்றும் கூறுகிறார்கள் இந்த நிகழ்வு ஹதீஸ்கள்லையும் சொல்லப்பட்டிருக்கு முஸ்லிம்களுக்கு இந்த நிகழ்வு அல்லாஹோட பேராற்றலுக்கும் நம்ம நபிகள் நாயகத்தோட உண்மைக்கு ஒரு சான்று இறைவனோட வல்லமையும் தூதரோட உண்மையையும் நம்பிக்கை யோட முக்கியத்துவத்தையும் இன்னைக்கும் நமக்கு நினைவூட்டக்கூடிய ஒரு அற்புதம் இது